வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 276, திங்கட்கிழமை, ஜூலை 15, 2024. இன்றைய Nambikkaiseithigal.
உள்ளாட்சியில் லட்சிய வேட்பாளர்களுக்கான இரண்டாவது 2 நாள் முகாம் மதுரை செசி குடில் வளாகத்தில் உற்சாகத்துடன் நடந்து முடிந்தது. வருகிற உள்ளாட்சி தேர்தலில் லட்சிய வேட்பாளராக போட்டியிடும் 1000 இளைஞர்களுக்கு தலைமைத்துவ பயிற்சி வழங்க நல்லோர் வட்டம் முடிவு செய்தது. அதன்படி முதல் கட்டமாக ஜூன் 15, 16 தேதிகளில் திருச்சி ஸ்ரீமத் ஆண்டவன் கல்லூரியில் நடைபெற்ற முகாமில் 71 நபர்கள் அப்பயிற்சியினை பெற்று புதிய நம்பிக்கையுடன் தமது கிராமங்களில் கிராம முன்னேற்றத்திற்கு மக்களை தயார் செய்யும் பணியில் களமிறங்கி செயல்பட்டு வருகிறார்கள். அடுத்து இரண்டாவது அணியாக ஜூலை 13, 14 சனி ஞாயிறு நடைபெற்ற முகாமில் 52 நபர்கள் கலந்து கொண்டனர். இயற்கை எழில் நிறைந்த மதுரை செசி குடிலுக்கு முதல் நாள் இரவு முதலே வந்து சேர்ந்தவர்களை நல்லோர் வட்டத்தின் கால்நடைத்துறை மாநில பொறுப்பாளர் சந்திரசேகர் வரவேற்று தங்கும் வசதி அளிக்கும் ஏற்பாட்டினை கவனித்துக் கொண்டார். காலை சிற்றுண்டிக்கு பிறகு 9 மணிக்கு மிக இயல்பாக அறிமுக நிகழ்வை RTI துறை மாநில பொறுப்பாளர் திரு ஹக்கீம் அவருக்கே உரித்தான கலகலப்போடு நடத்தி முடித்தார். காலை 9:30 மணிக்கு நாட்டு வாழ்த்துடன் தொடங்கிய இந்த 2 நாள் முகாம் ஏன் என்பது பற்றி நல்லோர் வட்டம் திரு பாலு விளக்கினார்.
இன்னைக்கு நாம யாரு அப்படின்றத நம்மளால உணர முடியல. தப்பி தவறி சில வரலாற்று சம்பவங்கள் நம்ம நாட்டில் இன்னைக்கு இருக்கலாம் செய்து தேடி கண்டுபிடிச்சு அதெல்லாம் பார்க்கணும். அப்படி நம்ம நாட்டு வரலாற்றுல ஒரே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முழுமையாக ஆராய்ச்சி செய்தால் அப்போ இந்த நாட்டினுடைய தன்மை என்ன, நாம யாரு அப்படின்னு தெரிய வரும்.
அதனைத் தொடர்ந்து செசி குடில் மையத்தின் நிறுவன தலைவர் ஏக்தா பரிஷத் தலைவர் திரு PV Rajagopal கலந்து கொண்டு பேசும்போது 30 ஆண்டுகளுக்கு முன் இந்த செசி குடில் எதற்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நல்லோர் வட்டத்தின் இந்த முகாம் மூலம் நிறைவடைந்ததாக உணர்கிறேன் என்றார். அவரைத் தொடர்ந்து அயல்நாட்டிலிருந்து இந்தியா வந்து ஏக்தா பரிஷத்தில் தொண்டாற்றி வரும் ஜில் அவர்கள் முகாமின் நோக்கத்தை வெகுவாக பாராட்டினார். அடுத்ததாக உள்ளாட்சியின் மகத்துவம் பற்றி பேராசிரியர் பழனித்துரை ஐயா உரையாற்றினார். அதில் கிராம மக்கள் தங்களின் அதிகாரத்தை உணரும் நாளே கிராம முன்னேற்றத்தின் தொடக்க நாள். ஆகவே முதலில் அந்த விழிப்புணர்வை முதலில் மக்களுக்கு அளியுங்கள் என்றார்.
காந்தி. அடுத்து என்ன மிக முக்கியமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இன்னைக்கு பார்க்கிற ஒரு மூன்று சக்தி, பலம் பொருந்திய சக்தி. ஒன்று அரசாங்க சக்தி, ஸ்டேட். இன்னொன்று சந்தை, எது? துட்டு. அதனால இன்னைக்கு எக்கனாமிக் குரோத் பேசிக்கிட்டே இருக்காங்க எல்லாரும், அதை வளர்க்குறது. மூன்றாவது ஒரு சக்தி இருக்கிறது, எது? சமூகம், மக்கள். அப்ப ஸ்டேட் வளருது, எக்கானமி வளருது, சமூகம் தாழ்வு. இந்த தாழ்வது என்பது எதில் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிந்தனையில். ஒரு நாடு சிறப்பது, ஒரு சமூகம் சிறப்பது எதன் மூலமாக என்று சொன்னால் அதனுடைய சிந்தனையில் உயர்வால்.
அடுத்ததாக வழக்கமாக 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கம்பூர் செல்வராஜ் தமது ஊரில் மக்களை திரட்டி விழிப்புணர்வை உண்டாக்கி அதனால் கிடைத்த பலன்களை விவரித்தார். அடுத்ததாக RTI மாநில பொறுப்பாளர் ஹக்கீம் இந்திய குடிமகனின் 11 கடமைகள் பற்றி சொல்லும் போது உத்தம் சிங்கின் வரலாற்றை கூறி நமது சுதந்திரத்துக்காக அவர்கள் செய்த தியாகம் நாம் ஓட்டு போட ரூபாய் 500 1000 வாங்குவதற்கா என்று கேட்டது நமது நாட்டு மக்களின் இன்றைய நிலையை படம் பிடித்து காண்பிப்பதாக இருந்தது. மதிய உணவு ஓய்வுக்கு பிறகு மீண்டும் பழனித்துரை ஐயாவின் உரை இப்போது மக்கள் ஒருங்கிணைப்பின் அவசியத்தை உணர்த்துவதாக இருந்தது. அவரை தொடர்ந்து நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் நல்லோர் வட்டத்தின் ஒருங்கிணைக்கும் கலையை விளக்கினார். மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம் மக்களை ஒருங்கிணைக்க நல்லோர் வட்டம் கடந்த 24 ஆண்டுகால அனுபவத்தின் சாரமாக உருவாக்கிய ஃபார்முலா 1 ஒன்றின் பக்கத்தில் 1, 2 1+10, 3 0 பட்ஜெட், 4 வார கூடுதல், 5 உள்ளம் நாடி இல்லம் தேடி போன்றவைகளை விளக்கினர். முகாமில் கலந்து கொண்டவர்கள் மிகவும் உற்சாகமாக இருக்க தி சென்னை சில்க்ஸ் HR திரு ஜோகராஜ் அளித்த பயிற்சி மிகவும் வித்தியாசமானதாக இருந்தது. அடுத்த விளையாட்டு மாலை நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி அன்பு சமூகத்தில் நான் யார் என்பது பற்றி தமது அனுபவத்திலிருந்து எடுத்து பேசினார். இரவு உணவிற்கு பிறகு தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் நிகழ்வோடு முதல் நாள் பயிற்சி நிறைவடைந்தது. ஜூலை 14 இரண்டாம் நாள் காலை 5 மணிக்கு துயிலெழுந்து 6 மணிக்கு யோகா உயர் திரு நவிலு சுப்பிரமணியம் அவர்கள் வழி நடத்தினார். 8:30க்கு சிற்றுண்டி. 9 மணிக்கு தன்னாட்சி அமைப்பின் செயலாளர் திரு நந்தகுமார் கிராம வளர்ச்சியின் ஒரு அம்சமான GPDP பற்றி மிக அழகாக விளக்கினார். அடுத்ததாக நல்லோர் வட்டத்தின் அரசியல் கள பொறுப்பாளர் திரு அருள் பிரகாசம் உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற தேவையான 30 செயல் திட்டங்களை கூறினார். பேராசிரியர் பழனித்துரை ஐயா ஊராட்சிக்கு நிதி வருவாய் பற்றியும், நல்லோர் வட்டத்தின் ஊராட்சி மன்ற தலைவர்கள் துறை மாநில பொறுப்பாளரும் திருச்சி கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சி மன்ற தலைவருமான ரம்யா தமிழகத்தில் லட்சிய தலைவர்களின் நேர்மையான செயல்பாட்டால் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி பற்றி காணொலிகள் மூலம் விளக்கினார். இரண்டாம் நாளும் உலக அமைதிக்கான ஒரு நிமிட அமைதி 11:11 மணிக்கு கடைபிடிக்கப்பட்டது. அடுத்ததாக நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி நவிலு சுப்பிரமணியம் அவர்கள் நாமெல்லாம் ஒரே புள்ளி ஒரே சமூகம் என்ற ஆன்மீக கருத்தை விளக்கினார். மதிய உணவிற்கு பிறகு முகாமின் 2 நாள் அனுபவங்களை, மாற்றங்களை, நம்பிக்கைகளை 10 நபர்கள் பகிர்ந்து கொண்டனர்.
இப்போ இருக்க சமுதாயத்தை பார்த்து ஒரு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இதுக்கு ஒரு தீர்வே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு ஓட தொய்ஞ்சு போன நிலையில இந்த பயிற்சிக்கு வந்தேன். வந்த பிறகு ஒரு மாடர்ன் சமுதாயம் மாதிரி நான் என்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் அந்த இதை.
இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் கிளாஸ் எடுத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் புலமை வாய்ந்தவங்களா இருக்காங்க. நிறைய விஷயங்கள் நான் இங்கேருந்து வாங்கிட்டு இருக்கேன். இது வந்து நான் இனிமேல் போய் என்னோட கிராமத்தில் நிறைய நான் இங்கே அறிஞ்சது, புரிஞ்சது, நான் போயிட்டு உணர்ந்தது. பேராசிரியர் பழனித்துரை ஐயா கூட நிறைய அவரோட விஷயங்களை சொன்னார். அதில் வந்து காந்தியை பற்றி அடிக்கடிக்கு சொல்லி சொல்லி எடுக்கும்போது எனக்கு காந்தியை பற்றி படிக்கணுன்ற ஆசை அதிகமாக வந்துச்சு.
மக்கள்னா யார்? ஸோ அப்படின்றப்ப என்னன்னா வந்து மக்கள்னா யார் அப்படின்னா வந்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவங்க, ஒடுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், பெண்கள். ஸோ அவங்கள வந்து என்னென்னா.
மதுரை மாவட்டம் தேனூர் ஊராட்சியிலிருந்து ஜெயக்குமார். இங்கே நடந்த விஷயங்கள் 2 நாள் முகாம் பார்க்கும்போதில் இது பயிற்சி முகாமாக எனக்கு தெரியலை, பயிற்சி பட்டறையாக எனக்கு தெரிகிறது. ஏன்னா ஒரு இரும்பை எப்படி அடித்து அடித்து அதை எனது நமக்கு தேவையான பொருளை மாற்றுறாங்களோ அதே மாதிரி நம்மளை சிறப்பான முறையில் பண்ணிட்டாங்க. ஸோ பாலு ஐயா அவர்களுடைய எளிமை எனக்கு மிக சிறப்பாக இருந்தது. ஐயா பழனித்துரை ஐயாவினுடைய தனித்துவமான பேச்சுக்களும் அவருடைய பண்புகளும் மிக சிறப்பாக இருந்தது.
முகாமின் நிறைவு உரைக்கு முன்னதாக திரு பாலு அவர்கள் உள்ளாட்சி தேர்தலுக்காக மக்களை திரட்டி அவர்களின் பங்களிப்போடு வெற்றியும் பெற்று திறம்பட நாம் விரும்பும் வகையில் தேவைப்பட்டால் எதிர்நீச்சல் போட்டு வளர்ச்சி பெற்ற ஊராட்சியாக நமது ஊராட்சியை உருவாக்கி லட்சிய சமுதாயத்தின் அங்கமாக ஆக்குவோம் என்றார். பேராசிரியர் பழனித்துரை ஐயா தமது முகாம் நிறைவு உரையில்
மூலமாக ஒரு ஆக்ட் என்ன, நீ திட்டமிடு, மக்களுடைய பங்கேற்போட திட்டமிடு. அப்படி மக்களுடைய பங்கேற்போட திட்டமிடுதுன்னா யாரை முக்கியப்படுத்தணும்னா கடைக்கோடி மனிதனை முக்கியப்படுத்தணும், ஒதுக்கப்பட்டவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களை முக்கியப்படுத்தணும், இவர்களுடைய தேவையை பிரையாரிட்டைஸ் பண்ணணும். இதெல்லாம் மிக முக்கியமானது. நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், எனக்கு வயசு 70, எனக்கு வயசு 70, உங்களை விட அதிகமான எனர்ஜி இருக்கும். என்ன எனர்ஜினா, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை நான் இறப்பதற்குள் பார்க்க வேண்டும்.
பாரதியின் வந்தே மாதர கீதத்துடன் முகாம் நிறைவுற்றது. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய Nambikkaiseithigal நிறைவடைந்தன.